Hi, I am Barveen Taj. இன்னைக்கு சைக்காலஜி ஃபேக்டில் ஓவர் திங்கிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ மனுஷனுக்கு இருக்க பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓவர் திங்கிங் தான். ஏதாவது ஒரு சின்ன ஒரு விஷயமா இருக்கும், அந்த விஷயத்த வேறு விஷயத்துக்கு கூட என்ன பண்ணுவாங்க, ரிலேட் பண்ணி ரிலேட் பண்ணி என்ன பண்ணுவாங்க, அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றுவாங்க. ஆக மொத்தத்தில் ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்க தான் அந்த விஷயத்துக்குள்ளே போவோம். ஆனால் என்ன பண்ண முடியாது, அதுக்கு சொல்யூஷனும் கண்டுபிடிக்க முடியாது. பிரச்சனை தான் என்ன பண்ணிகிட்டே இருக்கும், ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். இதை தான் நம்ம என்ன பண்ணுறோம், over thinking. Majority of the பர்சன்ஸுக்கு over திங்கிங்னால தான் ரொம்ப என்னது, ரொம்ப மென்டல் டிசார்டர் வருதுன்னு ரிசர்ச்சர்ஸ் என்னது சொல்லியிருக்குது. இப்போ ஓவர் திங்கிங்னால என்னென்ன ப்ராப்ளம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரெஸ்ஸு. ஸ்ட்ரெஸ் லெவல் என்ன செய்யுது, ஹை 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 லெவலில் ஹை பிச் ஆகி போயிட்டே இருக்குது. நார்மலாக ஒரு திங்க் பண்ணாலே, நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி ஒரி பண்ணாலே நம்மளுக்கு என்ன வந்துடும், ஸ்ட்ரெஸ் வந்துடும். அதே டைம் ஓவர் திங்க் பண்ணும்போது என்ன ஆயிரும், ஸ்ட்ரெஸ் லெவல் என்ன செய்யும்னா ஹை ஆகி போயிட்டே இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆன்சைட்டி. நம்ம ஆன்சைட்டி ஆல்ரெடி பார்த்துட்டே இருந்தோம், ஒரு கவலை. ஓவர் திங்க் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன வந்துடும், ஏதாவது ஒரு பயம் வரும். பயம் வந்தப்பறம் நம்மளுக்கு என்ன வந்துடும், கவலை வந்துடும். அடுத்தது தேர்டு பார்த்தீங்கன்னா மென்டல் ஹெல்த் அஃபெக்ட் ஆகுது. ஓவர் திங்க் பண்ணும்போது என்ன செய்யும், நம்மளோட மென்டல் ஹெல்த் தான் என்ன செய்யும், மெயினாக வந்து அஃபெக்ட் ஆகுது. இப்படி ஓவர் திங்கிங்னால நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. தென் ஓவர் திங்கிங் எதனால் வருது, தென் அதோட அது அதோட ரெமெடி என்னது, அதுதான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா over thinking. Over thinking first எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன ஒரு விஷயம், அந்த விஷயத்துக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன பண்ணுவோம், அது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சு என்ன பண்ணுவோம், அதை பற்றி ஓவர் திங்க் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஓவர் திங்க் பண்ணும்போது என்ன செய்யணும், ஒரு விஷயத்தை பற்றி ஓவர் திங்க் பண்ணும்போது, ஓ இதனால தான் இந்த விஷயம் இருக்குமோ, அதனால தான் இந்த விஷயம் இருக்குமோன்னு நிறைய என்ன விஷயம், நிறைய விஷயம் அது கூட இன்டர்மிங்கிள்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ லாஸ்ட்டு ஃபைனலாக என்ன ஆகும்னா, இந்த இந்த ப்ராப்ளத்துக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்க வேண்டிய வரும். ஆனால் நம்மளால் என்ன பண்ண முடியாது, ஒரு சொல்யூஷனே கண்டுபிடிக்காம ப்ராப்ளத்தை விட சொல் சொல்யூஷனை விட ப்ராப்ளம் தான் என்ன செய்யும்னா ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். இது வந்து ஒரு ஃபஸ்ட் ரீசன். செகண்ட் பார்த்தீங்கன்னா ஓவர் திங்கிங் வந்து ஒரு ஹேபிட்டாகவே மாறிட்டு இருக்கும் நிறைய பேருக்கு. அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி ஓவர் திங்க் பண்ணுறோம், அது மைண்டுக்கு கொஞ்சம் எப்படி இருக்கும், ஓவர் திங்க் பண்ணும்போது நம்ம பாடியில் வந்து கொஞ்சம் டொப்பாமைன்லாம் ஜாஸ்தியாகுது, ஹாப்பி ஹார்மோன் ஜாஸ்தியாகுது. ஜாஸ்தியாகும் போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த விஷயத்தை ஓவர் திங்க் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஹேபிட்டாகவே கொண்டுறோம். ஓவர் திங்க் என்ன பண்ணுவோம், பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ இப்படி ஓவர் திங்க் பண்ணுறது ஒரு ஹேபிட்டாகவே என்ன செய்யும்னா ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா, இது ஒரு ஹேபிச்சுவல் ப்ராசஸாக நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து என்ன செய்யும்னா நம்மளோட மென்டல் ஹெல்த்தை அஃபெக்ட் ஆகும். அதாவது மென்டல் ஹெல்த்தை எப்படி அஃபெக்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்லீப் ஸ்லீப் டிசார்டர்ஸ். நிறைய ஸ்லீப் டிசார்டர்ஸ் எதனால் வருதுன்னா அந்த ஓவர் திங்னால வருது. ஃபார் எக்ஸாம்பிள், நைட் ஃபுல்லாக நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை over think, whether it is good or bad, நம்ம குட் குட்டான விஷயமா இருக்கட்டும் அல்லது பேடான விஷயமா இருக்கட்டும், நம்ம ஓவர் திங்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஃபஸ்ட் அஃபெக்ட் ஆகுது நம்மளோட ஸ்லீப்பிங் ஹேபிட். நம்மளுக்கு தூக்கம் வராமல், அதாவது இன்சோம்னியா. இன்சோம்னியானா நம்ம என்னென்னு பார்த்தோம், ஸ்லீப்பிங் டிசார்டர் அது வந்து வருது. அதாவது எவ்வளோ நேரம் புரண்டு படுத்தாலும் என்ன செய்யுது, தூக்கம் வராமல் இருக்குது. இது வந்து ஃபர்ஸ்ட் ஒன். Then second பார்த்தீங்கன்னா என்னது, ரெஸ்ட்லெஸ் ஸ்லீப். கொஞ்ச நேரம் தூங்குவோம், அதுக்கப்புறம் என்ன செய்யாது, நம்மளுக்கு தூக்கம் வராது. இது ஒரு ப்ராசஸ். இதனால நம்மளுக்கு ஓவர் திங்கினால நம்மளோட ஸ்லீப் வந்து என்ன செய்யுதுன்னா அஃபெக்ட் ஆகுது.
ஸ்லீப் அஃபெக்ட் ஆனாலே நம்மளோட மார்னிங் ரொட்டீன் ஒர்க்கும் என்ன செய்யும்? அஃபெக்ட் ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா anxiety. Anxiety and stress level என்ன செய்யுது? ஜாஸ்தியாகுது. நம்ம ஓவராக ஓவர் திங்க் பண்ணும்போது என்ன செய்யும்? நம்மளுக்கு ஒரு பயம் வரும். பயம் வரும்போது என்ன செய்யும்? ஆன்சைட்டி லெவல் வந்து என்ன செய்யும்? ஹை ஆகிட்டே போயிட்டுருக்கும். ஸோ ஓவர் திங்கிங்னால என்னென்ன பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்சைட்டி லெவல் ரைஸ் ஆகுது, then depression, then mental disorder, இது எல்லாமே என்ன செய்யுதுன்னா ஹை ஆகிட்டே போயிட்டுருக்கு. ஃபார் இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போது முந்தின நாள் என்ன செய்யும், என்ன exam? Biology exam. Biology exam எழுதிட்டு ஸ்டூடெண்ட் வெளில வரான். அந்த எக்ஸாம் நல்லா பண்ணலை. ஸோ அவனுக்கு என்ன தோணும்? இந்த எக்ஸாமுக்கு இந்த கொஸ்டினுக்கு நம்மளை கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுவோமா, இந்த கொஸ்டினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுவான். அவன் என்ன பண்ணிடுவான்? ஓவர் திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பான். அவன் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருப்பான், இல்லை இதுக்கு இதான் ஆன்சர்னு சொல்லியிருப்பான். அப்போ இவன் இவன் என்ன பண்ணியிருப்பான்? இவன் அதுக்கு தப்பாக எழுதியிருப்பான். ஸோ அதை நினச்சி ஓவர் திங்க் பண்ணி ஓவர் திங்க் பண்ணி அடுத்த வரக்கூடிய எக்ஸாமே என்ன பண்ணுவான்? கோட்டை விடுவான். இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? ஓவர் திங்கிங்னு சொல்கிறோம். இதே மாதிரி ஓவர் திங்கிங் ப்ராசஸ் எல்லாம் நடக்கும்? நிறைய ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்லேயும் நடக்கும். ஏதாவது ஒரு சின்ன விஷயத்த வேறு விஷயத்துக்கு கூட மிங்கிள் பண்ணி பேசும்போது என்ன நடக்கும்? மிங்கிள் பண்ணி அதை வந்து ஓவர் திங்க் பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஓவர் திங்கிங் வந்து ஜாஸ்தியாகுது. இதனால ஃபேமிலி லைஃப்பும் என்ன பண்ணுது? அஃபெக்ட் ஆகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த ஓவர் திங்னால நம்மளோட அனாலிசிஸ் பேரலிசிஸ் நடக்கும். அனாலிசிஸ் பேரலிசிஸ்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு அனலைஸ் பண்ணுவோம். அனலைஸ் பண்ணி அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறேன்னு நினைப்போம். லாஸ்ட் என்ன ஆகும்னா, பிரச்சனையை வந்து அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி லாஸ்ட் வந்து அனலிசிஸ் பேரலிசிஸ், நம்மளுக்கு ஒரு விஷயத்துக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியாத ஒரு டிசிஷனுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? தள்ளப்படுவோம். அதாவது நம்மளுக்கு மைண்ட் பிரெயின் வந்து என்ன ஆகும்னா ஜாம் ஆயிரும். நம்மளுக்கு வந்து எந்த ஒரு டிசிஷனே எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு போகும் தான், அந்த சுச்சுவேஷனுக்கு என்ன பண்ணுவோம்? மனுஷன் வந்து தள்ளப்படுவோம். இது வந்து ஓவர் திங்னால வரக்கூடிய ப்ராப்ளம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இது பிரெயினோட கெமிஸ்ட்ரி லெவலை என்ன செய்யும்னா ரொம்பவே அஃபெக்ட் பண்ணுது. எது வந்து ஓவர் திங்கிங். பிரெயினோட கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரி லெவல்னு பார்த்தீங்கன்னா, ஓவர் திங்க் பண்ணும்போது சடனாக எது ரைஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெஸ் ஹார்மோன், அதாவது கார்டிசோல். கார்டிசோல் லெவல் வந்து ரைஸ் ஆகும். இந்த கார்டிசோல் லெவல் ரைஸ் ஆகிட்டுனாலே போதும், என்ன வந்துடும்? நம்மளுக்கு ஆன்சைட்டி, ஃபியர், ஸ்ட்ரெஸ், இதே மாதிரி நிறைய விஷயங்கள் என்ன செய்யும்? ஃபார்ம் ஆயிரும். ஸோ அதனால் பிரெயினை வந்து இந்த ஓவர் திங்கிங் அந்த ப்ராசஸ்லேருந்து கொஞ்சம் என்ன பண்ண திங்க் பண்ண வேண்டியதான், அந்த பண்ண வேண்டிய விஷயத்துக்கு பண்ணிவிட்டு ஓவர் திங்கிங் அப்படிங்கிற ப்ராசஸுக்கு போகாமல் என்ன பண்ணணும்? மைண்டை வந்து ஃப்ரீயாக வச்சுக்கிடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த ஓவர் திங்கிங்னால இருக்கிற மெயின் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹியூமன் வந்து ரியலையும் ரீலையும் என்ன பண்ண முடியாது, கம்பேர் பண்ண முடியாத நிலைமை ஆகுது. அவன் என்ன பண்ணுவான்னா, ரீலை வந்து ரியல்னு நினச்சிக்கிடுவாங்க, தென் ரியலை வந்து ரீல்னு நினச்சிக்கிடுவாங்க. ஸோ ரியல் எது, எது உண்மை, எது பொய் அப்படிங்கிறத என்ன பண்ண முடியாது, கம்பேர் பண்ண முடியாத அளவுக்கு என்ன பண்ணுவாங்க, பிரெயின் வந்து ஒரு ஸ்ட்ரகிள் ஆயிரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த ஓவர் திங்னால என்ன ப்ராசஸ் என்ன நிறைய நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, நெகட்டிவ் தாட்ஸ். நெகட்டிவ் தாட்ஸ் நம்ம பார்த்தோம், பாசிட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் தாட்ஸ் பார்த்தோம். நெகட்டிவ் நெகட்டிவ் தாட்ஸ் வந்து என்ன செய்யும்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ நெகட்டிவ் தாட்ஸ் வந்து வரும்போது என்ன ஆகும்னா ஒரு விதமான பயம்.
அப்படி பயம் வந்து என்ன செய்யும், ஸ்டார்ட் ஆகிட்டே இருக்கும். அடுத்தது எப்படி இந்த ஓவர் திங்கிங்கை வந்து நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி கொண்டு வரலாம்? எப்படி வந்து ஓவர் கம் பண்ணி வரலாம்னா, இப்போ ஒரு நம்ம மைண்ட் வந்து ஓவர் திங்க் பண்ண ஸ்டார்ட் ஆகிட்டு, ஓகே, அப்போ ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம மைண்ட் மைண்டை வந்து வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம என்ன பண்ணணும், டைவர்ட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் புக் ரீட் பண்ணலாம், அல்லது வேறு ஏதாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸில் நம்ம என்ன பண்ணலாம், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி மீன்ஸ் ஏதாவது ஹாபீஸில் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம பிரெயினை வந்து டைவர்ட் பண்ணலாம். அது மெயின் இது நம்ம ஆன்சைட்டியை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன பார்த்தோம், ஏதாவது வந்து நம்ம என்ன பண்ணலாம், யோகா பண்ணலாம், மெடிடேஷன் பண்ணலாம், இப்படிலாம் பார்த்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ். நம்ம வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணும்போது என்டார்ஃபின் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். என்டார்ஃபின் ஹார்மோனா நம்ம வந்து ஃபீல் குட் ஹார்மோன் அப்படின்னு படிச்சிருப்போம். அப்போ அந்த ஃபீல் குட் ஹார்மோன் ப்ரொடியூஸ் ஆகும்போது ஃபீல் குட், அது நேம்லேயே இருக்குது ஃபீல் குட். அப்போ நம்ம மைண்ட் வந்து என்ன செய்யும், கொஞ்சம் ஃபீல் ஆகும், கொஞ்சம் நம்மளை வந்து என்ன செய்யும், ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணும். ஸோ அந்த ஃபீல் குட் ஹார்மோன் ஹார்மோன் வந்து நம்மளுக்கு ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அதனால் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் ஏதாவது கேம்ஸ் விளாடுறது அல்லது ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸில் நம்மளோட பாடியை வந்து இன் இன்வால்வ் பண்ணிவிட்டு மைண்டை வந்து என்கேஜ் பண்ணிகிட்டே இருக்கணும். எப்போ பார்த்தாலும் மைண்ட் வந்து என்ன செய்யும், ஃப்ரீயாகவே விடக்கூடாது, அதை என்கேஜ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படி இல்லாட்டா என்ன ஆயிரும்னா இதே மாதிரி ப்ராசஸ் வந்து வந்துட்டு இருக்கு. நம்ம பிரெயின் வந்து ஒரு இடத்துல என்கேஜ் இல்லாமல் இருந்தால் என்ன ஆகும், அந்த இடத்துல ஏதாவது ஒரு தாட்ஸ் போய் நம்ம என்ன பண்ணிடுவோம், நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணும், அல்லது இது நம்மளுக்கு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் க்ரியேட் பண்ணும். ஸ்லீப்லெஸ் ஸ்லீப் இல்லாமல் இருக்கும், அல்லது நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் ஹை ஹை ஆகும், அல்லது ஆன்சைட்டி ஹை ஆகும். ஸோ இதுலேருந்து நம்மளை அவாய்ட் பண்ணால் என்ன பண்ணலான்னா, நம்ம வந்து என்ன பண்ணணும், பிரெயினை வந்து இதே மாதிரி மைண்டை வந்து இதே மாதிரி ஒரு ஃபுல் ஆக்டிவிட்டீஸ்லாம் நம்ம என்ன பண்ணிக்கணும், கொண்டு வந்துக்கிடணும். ஓகே, நீ நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி வேறு ஒரு கண்டென்ட்டோடு மீட் பண்ணலாம். Thank you.